வணக்கம், welcome to yogasri kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா முருங்கைக்கீரை பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். முருங்கைக்கீரையில் நிறைய நன்மைகள் இருக்குதுங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும், நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை. முருங்கைக்கீரை உடம்புல சேர்த்துக்கிட்டோம்னா ரத்தம் அதிகரிக்கும்லாம் சொல்லுவாங்க. முருங்கைக்கீரை வந்து தனியாக பொரியல் பண்ணி சாப்பிடாதீங்க. துவரம் பருப்பு அல்லது பாசி பருப்பு ஏதோ ஒரு பருப்பு வகைகளோடு சேர்த்து சமையல் பண்ணி சாப்பிடுங்க. முருங்கைக்கீரை தனியாக சாப்பிட்டோம்னா ஒருத்தவங்களுக்கும் சேராது. குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கணும்னு நினைப்போம், ஆனால் குழந்தைங்களுக்குலாம் சேர்த்துக்க ஒத்து வராது. அதனால் நீங்கள் வந்து முருங்கைக்கீரையை வந்து நான் ஒரு கட்டை எடுத்து உருவி தண்ணிக்குள்ளே போட்டிருக்கோம். இது கூட வந்து துவரம் பருப்பு சேர்த்து நம்ம இன்றைக்கி முருங்கைக்கீரை பொரியல் பண்ண போகிறோம். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்து பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். நல்லா கழுவிட்டு நல்லா தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ முருங்கைக்கீரையை வந்து வேக வச்சுப்போம். ஃபஸ்ட்டு பருப்பை வேக வச்சுப்போம். ஒரு கடாய் வச்சாச்சு. இப்போ பருப்பு வந்து இதில் சேர்த்துப்போம். பருப்பு இதில் சேர்த்துட்டு இப்போ முருங்கைக்கீரையோடய கொஞ்சம் வந்து ஜீரகம் சேர்த்துப்போம். ஒரு கால் டீஸ்பூனுக்கு வந்து ஜீரகம் ஜீரகம் அதில் ஒரு ரெண்டு மிளகு இருக்குது. அது ஒரு கால் டீஸ்பூன் வந்து மஞ்சப்பொடி சேர்த்துப்போம். கால் டீஸ்பூன் மஞ்சப்பொடி. தண்ணி வந்து நான் ரெண்டு டம்ளர், இந்த டம்ளர் ரெண்டு தண்ணி வச்சுருக்கேன். கொஞ்ச நேரம் பருப்பு வந்து வேகட்டும், ஒரு கொதி மட்டும் வரட்டும். இப்போ வந்து கீரையை வந்து நல்லா அலம்பிட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிப்போம். நல்லா தண்ணி வடிய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த முருங்கைக்கீரை வந்து அடை தோசை செய்வோம்ல, அதில் போட்டு செஞ்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்குங்க. ஆனால் முருங்கைக்கீரையை வந்து தனியாக மட்டும் சாப்பிடாதீங்க. முருங்கைக்கீரையில் எவ்வளோ நன்மை இருக்கோ அவ்வளோ நன்மை பித்தமும் இருக்குது அதிகமாக. இங்கே பாருங்கள், பருப்பு நல்லா இந்த அளவுக்கு ஒரு மாதிரி கொஞ்சம் லைட்டாக வெந்த மாதிரி வந்திருக்கும். ஏன்னா உடனே பருப்பு கீரையும் ஒன்றா சேர்த்திங்கன்னா கொஞ்சம் பருப்பு வேகாது. இப்போ வந்து முருங்கைக்கீரையை சேர்த்துப்போம். இதில் ஒரு கட்டு முருங்கைக்கீரை எடுத்து, இந்த முருங்கைக்கீரையோட பூவும் ஒன்று ரெண்டு இருக்கும், அதையும் அப்படியே அதில் உருவி போட்டோம். இப்போ இது கூட வந்து கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்குங்க. அப்போ தான் முருங்கைக்கீரையில் இருக்கிற பித்தத்தை எடுக்கும் இந்த வெல்லம் சேர்த்தா தான். இப்போ நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுப்போம். ரொம்ப கலந்து விடாதீங்க, கொஞ்ச நேரம் கீரை வந்து வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பருப்பு அப்படியே அடியிலேருந்து மேலே கலந்துக்குவோம். ரெண்டு நிமிஷம் வேகட்டும். இப்போ கீரை வந்து கொஞ்சம் வெந்துச்சான்னு பார்ப்போம். இன்னும் கொஞ்ச நேரம் வேகணும். ஏன்னா வச்ச தண்ணியில் கொஞ்சம் வத்தல. இந்த ஸ்டேஜ் வந்து நல்லா எல்லாம் ஒன்றா கீரை பருப்பு எல்லாத்தையும் வந்து நல்லா ஒன்றா கலந்து விட்டுக்குங்க. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் மூடி வச்சிருப்போம், போதும். இனிமே வந்து தண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டாம், அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வேகட்டும். அப்புறம் கீரை நல்லா வெந்துருச்சு. கீரை நல்லா வெந்துருச்சு. தண்ணி வச்ச தண்ணி நல்லா சுண்டிருச்சு. அவ்வளோதான். இப்போ வந்து தாளிச்சுக்கலாம் கீரைக்கு. ஒரு பக்கத்தில் ஒரு க கரண்டி வச்சுருக்கோம். இப்போ இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துப்போம்.
கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு கொஞ்சம் சேர்த்துப்போம். கடுகு இதோடய கொஞ்சம் வந்து கருவேப்பிலை சேர்த்துப்போம். ஒரே ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணியிருக்கோம், அதையும் சேர்த்துட்டு வெங்காயம் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் வதக்கிட்டு கீரையோட சேர்த்துப்போம். நல்லா வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் பரவாயில்ல, இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ கீரையோட சேர்த்துப்போம். இப்போ நம்ம என்ன கீரைக்கு உப்பு சேர்க்கல. இப்போ கீரைக்கு தேவையான உப்பு சேர்த்துப்போம். கீரை வேக வைக்கும் போது ஏன்னா உப்பு சேர்த்துக்கலாம். ஆனால் உப்பு ஒருத்தவங்களுக்கு அந்த மாதிரி சேர்க்க தெரியாது. கீரைக்கு வந்து அதிக உப்பு தாங்காது. அதனால கீரை கொஞ்சம் வெந்து வத்துனதுக்கு அப்புறம் உப்பு சேருங்க. ஏன்னா அதிகமாக கீரை இருக்குன்னா அதிகமாக உப்பு சேர்த்துருவோம். அதனால வெந்ததுக்கு அப்புறம் உப்பு சேர்த்துங்க. இந்த ஸ்டேஜில் நல்லா ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல் துருவி இருக்கும், அதை சேர்த்துப்போம். அவ்வளோதாங்க, முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க, நம்ம முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா இது வத்த குழம்பு அல்லது சாம்பாருக்கு இதுக்கெல்லாம் தொட்டுக்கிட்டா சூப்பராக இருக்குங்க. காரக்குழம்பு, வத்த குழம்புக்கு, வெண்டைக்காய் புளி குழம்பு இந்த மாதிரிலாம் வச்சுக்கிட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த முருங்கைக்கீரை பொரியல் பிடிச்சிருந்தா உங்கள் லைக்கும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். Thank you.